நம்ம இன்னைக்கு எந்த கோவிலுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குட்டி ஸ்ரீரங்கம்னு அழைக்கப்படுற திருநீர்மலை. இந்த மலையில தான் நிறைய திரைப்படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. இந்த மலை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை தாம்பரத்துக்கும் பக்கத்துல தாங்க இருக்கு. உங்களால ஸ்ரீரங்கம் போக முடியலன்னா இந்த இடத்துக்கு வாங்க. ஸ்ரீரங்கம் போனதுக்கான பலன் எங்க கிடைக்கும். இந்த மலை ஏறணும்னா மொத்தம் 300 படிகளை நம்ம வந்து கடக்கணும். இந்த இடத்துல தான் ரங்கநாதர் 4 முகங்களை காட்சியளிக்கிறாரு. இந்த நிகழ்வை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த இடத்துல நீங்க சன்செட் பார்க்கும்போது இந்த இடத்தை விட்டு போகவே உங்களுக்கு மனசு வராது. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சக்திவேல். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கடினமான மலையேற்றங்கள் மற்றும் ஆன்மீக ஸ்தலங்கள், சுற்றுலா தலங்களை வீடியோ எடுத்து பதிவிட்டு வரேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. இந்த இடத்துல தான் ஒரு சாமி பாட்டு எடுத்திருக்காங்க. ஆயி மகமாயின்னு வரும் அந்த பாட்டு. ராமராஜ் சார் நடித்த சொந்தம் ஒன்றை தேடும் அன்னைக்கிளிங்கிற பாட்டு இந்த இடத்துல தான் எடுத்திருக்காங்க.
சொந்தம் ஒன்றை தேடும் அன்னக்கிளி.
அது மட்டும் இல்லாமல் கவுண்டமணி செந்தில் அவங்களோட பாப்புலரான காமெடி இந்த இடத்துல தான் எடுத்திருக்காங்க.
இந்தியாவுல பிச்சை எடுக்கிறதுக்கு தான் இடம் பாரு, ரவுண்டு கட்டி உட்கார்ந்துருக்கீங்களேடா.
இன்னும் நிறைய படங்கள்லாம் இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. அதை உங்களுக்கு காட்டணும்னா இந்த வீடியோ பத்தாது. நம்ம இப்போ இந்த கோவிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணும்னா தாம்பரத்துலேருந்து 66Jன்னு ஒரு பஸ் இருக்குது. பல்லாவரத்துலேருந்து 54Kன்னு ஒரு பஸ் இருக்குது. இங்கே பைக்குக்கு 10 ரூபா பார்க்கிங்கும் காருக்கு 30 ரூபா பார்க்கிங் பண்ணுறாங்க. 108 திவ்ய தேசங்களில் இந்த கோவிலை ஒரு திவ்ய தேசம் சொல்கிறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நீர்வண்ண பெருமாள் கோவில், திருநீர்மலை. இந்த மலைக்கும் கீழே நீர்வண்ண பெருமாள் இருக்காரு. இந்த மலைக்கு மேலே கிடந்த பெருமாள், நின்ற பெருமாள், நடந்த பெருமாள்னு மொத்தம் 4 பெருமாள் இருக்காரு. இந்த 4 பெருமாளையும் வணங்கினா ஒரு திவ்ய தேசத்துக்கு சமம்னு சொல்றாங்க. இந்த திருநீர்மலைக்கு ஆழ்வார்கள்லாம் வரும்போது ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா தண்ணீரா இருந்திருக்கு. அந்த ஆழ்வார் பார்த்தீங்கன்னா பெருமாளை தரிசிக்கிறதுக்கு இந்த தண்ணீரெல்லாம் வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. தண்ணீர்லாம் வத்துனதுக்கு அப்புறம் தான் அந்த ஆழ்வார் பார்த்தீங்கன்னா பெருமாளை தரிசனம் பண்ணிருக்காரு. அதனாலதான் இந்த கோவிலுக்கு திருநீர்மலைன்னு பேரு வந்திருக்கு. பாதி படிக்கட்டு ஏறுனதுக்கு அப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா அனுமன் இருக்காரு. இந்த அனுமன் சன்னதியில பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கற்களை வச்சு வீடு கட்டிருக்காங்க. இந்த இடத்துல வீடு கட்டினா நம்ம நிஜத்துல வீடு கட்டுவோம்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த கோவில் படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விளக்கு ஏற்றிட்டு இருந்தாங்க. இந்த 300 படிகள்லையும் விளக்கு ஏற்றினா நம்ம நினைச்சது நடக்கும்னு சொல்றாங்க. கோவில் மேலே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. நீங்கள் சூரியன் மறையிற நேரத்தில் குடும்பத்தோடு இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா ரொம்பவும் அழகான காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இங்கே நிறைய பேர் அவங்களோட குழந்தைகளை இட்டுட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த இடத்துல விமானம் தரையிறங்குற காட்சியை நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம்.
கோவிலுக்குள்ளேயே பலகாரம் கடை, இனிப்பு கடைலாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அன்னதானம் கொஞ்சம் கொடுப்பாங்க. நீங்கள் அதை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம். சரியாக சூரியன் மறையிற நேரத்தில் 6 மணி ஆனால் அங்கே நடை திறக்க ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே ஒரு சின்ன பையன் ரொம்ப அழகாக நாதஸ்வரம் வாசிக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல இப்போ சூரியன் அழகாக மறையிற காட்சியை உங்களால் பார்க்க முடியுது. சரியாக பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் மறையிற நேரத்தில் ரங்கநாதரோட நடையை திறப்பாங்க. இந்த சூரியன் மறையிற அழகான காட்சியை நீங்கள் சென்னையில் எந்த இடத்துல இருந்தாலுமே பார்க்க முடியாது. இந்த அழகான காட்சியை பார்க்கறதுக்காகவே நீங்கள் இந்த கோவிலுக்கு வரலாம். கோவில் உள்ள வீடியோ எடுக்க அனுமதி இல்லைன்னு போட்டிருந்தது. அதனால நான் அந்த வீடியோவை எடுக்கல. மக்களே, நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா இந்த இடத்த மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இயற்கையோட அழகை ரசிக்கலாம். ஸ்ரீரங்கநாதரையும் தரிசனம் பண்ண மாதிரி உங்களுக்கு பாக்கியம் கிடைக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அழகான ஆன்மீக ஸ்தலங்களை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போட்டுடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு காட்டும். சரிங்க மக்களே, நான் உங்கள் சக்திவேல். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.